Hi everyone. காத்தாங்குடியில் இரண்டு பேரிழப்புகள். Dr சில்மி பாரூக், அதே போன்று நாடறிந்த எழுத்தாளரும் மௌலவியுமாகிய காத்தாங்குடி பவுஸ் ஆகிய இருவருமே உயிரிழந்த சோகம் காத்தாங்குடியில் பதிவாகியுள்ளது. இந்தியாவின் ஹைதராபாத்திலே டென்னிஸ் பந்து விளையாடும் பொழுது மாரடைப்பு ஏற்பட்ட நிலையிலே Dr சில்மி பாரூக் உயிரிழந்திருந்தார். இவ்வாறு இலங்கையின் இரண்டு ஆளுமைகளும் காத்தாங்குடியின் இரண்டு வளங்களும் உயிரிழந்த சோகம் பதிவாகியுள்ளது. யாருக்கு எப்போது வேண்டுமென்றாலும் மரணம் ஏற்படலாம். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கிழக்கிலங்கையின் முக்கிய பிரதேசங்களில் ஒன்றான காத்தாங்குடியில் இரண்டு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளது. இரண்டு ஆளுமைகளே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். அதிலே Dr சில்மி பாரூக் இந்தியாவிலே ஹைதராபாத்திலே டென்னிஸ் பந்து விளையாடும் பொழுது மாரடைப்பு ஏற்பட்ட நிலையிலே உயிரிழந்திருந்தார். குறைந்த வயதிலே இந்த உலகை விட்டு பிரிந்திருந்தார். மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்திய சம்பவமாக காத்தாங்குடியில் இது பதிவாகியிருந்தது. அதன் பின்னர் காத்தான்குடியில் மிக பெரும் பேரிழப்பாக நாடறிந்த எழுத்தாளர் காத்தாங்குடி பவுசும் உயிரிழந்திருந்தார். இவ்வாறு காத்தாங்குடியை சேர்ந்த இரண்டு வளங்கள் ஒரே தினத்தில் இந்த உலகை விட்டு பிரிந்திருந்தனர். இது காத்தாங்குடிக்கு மாத்திரமல்ல, இலங்கை தமிழ் பேசும் மக்களுக்கு பேரிழப்பாக பதிவாகியிருந்தது. இலங்கையில் பிரபலமான ஆயுர்வேத வைத்தியராக சில்மி பாரூக் காணப்பட்டதுடன் அவர் சமூக சேவை செயற்பாடுகளிலும் சமயம் சார்ந்த செயற்பாடுகளிலும் முன்னிருந்து செயற்படக்கூடிய ஒருவராக காணப்படுகின்றார். அவருடைய சமூக வலைத்தள பதிவுகளுக்கு கூட அதிகமானவர்கள் ரசிகர்களாக காணப்பட்டனர். அவருடைய பிரிவு அவருடைய குடும்பத்திற்கு மாத்திரமன்றி காத்தான்குடி கடந்து அவருடைய நண்பர்கள், அவரை அறிந்தவர்கள் என அனைவரையும் மிக பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. யாருக்கும் எந்த நேரத்திலும் மரணம் வரலாம் என்பதற்கு இது மிக பெரும் எடுத்துக்காட்டாகும். அவருடைய பணிக்காக ஹைதராபாத்திற்கு சென்றிருந்த நிலையில் ஹைதராபாத்திலே டென்னிஸ் பந்து விளையாடும் பொழுதே இந்த மாரடைப்பு ஏற்பட்டு இந்த சோகமான முடிவாக சில்மி பாரூக்கின் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. அதே போன்று காத்தாங்குடியை சேர்ந்த காத்தாங்குடி பவுஸ் என்று அனைவராலும் அறியப்படும் எழுத்தாளராகவும் கவிஞராகவும் மௌலவியாகவும் காணப்படும் பவுஸின் உயிரிழப்பும் பதிவாகியிருந்தது. இவ்வாறு காத்தாங்குடியில் இரண்டு ஆளுமைகள் உலகை விட்டு பிரிந்துள்ளனர். எனவே இவர்களுக்காக இறைவனிடம் அனைவரும் பிரார்த்தியுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.